இங்கே இயேசு, மாதா, சூசைப்பர். அது பார்த்திங்கன்னா ஏழை குடிசையில் தான், அதாவது மாட்டுத் தொழுவத்தில் ஏசப்பா பிறந்தார். இங்கே பாருங்கள், இடையர்கள். இடையர்கள்னால் ஆட்டு மேய்க்கிறவங்க தான் இடையர்கள். அவங்க தான் வந்து மொதல் வந்து சமணசானவர் வந்து சமணசானவர் வந்து அது மாதிரி ஏசப்பா பிறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வால் நட்சத்திரம் மூலமாக அவங்களுக்கு அறிவுறுத்தி அந்த இடத்த காட்டி அந்த குடிசையை காமிச்சு வச்சுங்க, அந்த மாட்டு தொழுவத்தை. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூணு ராஜாக்கள் மூணு ராஜாக்கள் இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. அவங்க வந்து வெள்ளி தூபம், அப்புறம் பார்த்திங்கன்னா பொன், இது மூணையும் கொண்டு வந்து பரிசாக கொடுத்தாங்க. அவங்களுக்கும் வானதூதர்கள் தான் வந்து காட்சி தந்து இது மாதிரி உலகை மீட்க வந்த ஏசப்பா பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இம்மானுவேல், அவர் பேர் வந்து இம்மானுவேல் அப்படின்னா ஏழை குடிசை தான் பாருங்க. அதுவும் ஆ மாடு மாடு தொழுவத்தில் பிறந்துச்சுங்க. தொழுவம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி. இங்கே பாருங்கள், கிணறு அமைச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு தான் அங்கே இருக்குது. அவங்க ஏறி வந்த கழுதை அங்கே இருக்குங்களா, கழுதை இருக்குங்களா, அங்கே இருக்கு பாருங்க இந்த இடத்துல. அப்புறம் பார்த்திங்கன்னா வைக்கோலில், அதாவது தீவன தொட்டியில் கிடத்தி அது மேலே வந்து வைக்கோலை போட்டு அது மேலே தான் ஏசப்பா பிறந்தாங்க. நாங்கள் இதை குடில் எங்கள் வீட்டு ஏசப்பா பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு குடில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், வீடெல்லாம் நாங்கள் கட்டி விட்டுருக்கோம். அதாவது எப்படின்னா அந்த காலத்தில் ராஜா காட்டு கால காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் அந்த இதில் வரும், வீடெல்லாம் இருக்குங்க. இப்படி வந்து மலைக்கு பின்னாடி இது மாதிரி இருக்கும். இந்த விண்மீன் பாருங்கள், நட்சத்திரம் தான், வால் நட்சத்திரம் தான் வந்து ஏசப்பா பிறந்ததை காட்டுச்சு. தூதர் பாருங்கள், இது வந்து வான தூதர் வந்து ஏசப்பா பிறந்த இடத்த காமிக்கிறாங்க. இது எங்கள் வீட்டு குடில். இங்கே பாருங்கள், இவங்க வந்து மூணு ராஜாக்கள் மூணு ராஜாக்கள் வந்து அவங்களுக்கு பரிசு கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செடிங்கெல்லாம் இருக்குங்க பாருங்கள். இந்த வீடு, அப்புறம் இந்த மரம் எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஏணி, அங்கே பாருங்கள், அங்கே உள்ளார பார்த்தீங்கன்னா கேணி இருக்குது பாருங்கள். கேணி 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 இருக்குங்களா? அந்த காலத்தில் கேணி இருக்கும், ஏணி, அப்புறம் பரணி, பரணி மேலே விறகு, வைக்கோல், மாட்டுக்கு தேவையான வைக்கோல், அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி பானம்பாங்களா அது, அப்புறம் தீவன தொட்டி, இது மாதிரிலாம் இருக்கும். இது மாதிரி தான் வந்துச்சு. ஒட்டகத்தில் தான் இந்த மூணு ராஜாக்களும் வந்தாங்க. மூணு ராஜாக்கள் வந்து ஒட்டகத்தில் இருந்து வந்தாங்க. அவங்களுக்கு வந்து காட்சி தந்தது வந்து சமணசம் வந்தாங்க. இந்த அவங்க தான் அவங்க. மேலே பார்த்திங்கன்னா வால் நட்சத்திரம் தான் அவங்கள கூட்டிகிட்டு போய் எங்கே இம்மானுவேல் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி இது மாதிரி காட்டினாங்க. ஆமாம், இன்னும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ஃபால்ஸ் வரும், வீடு வரும், அது மாதிரிலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. நாங்கள் இந்த ஏசப்பா பிறந்தது மட்டும் எங்கள் வீட்டு குடில் அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் போடலான்னு சொல்லி போட்டோம். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.